நம்ம சுத்தமான நெய் விட்டுட்டு வசம்பு மையில எல்லா விதமான வஸ்துக்களும் சேர்த்து நம்ம வசம்பு my ready பண்ணிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, மையை நல்லா வந்து நம்ம காலையில பிரம்ம முகூர்த்தத்துல தீயில சுட்டு நல்லா எரிச்சு அதை கறி பண்ணி சில வகையான வசிய வஸ்துக்கள்லாம் சேர்த்து தான் இந்த வசம்பு மை வந்து நம்ம ரெடி பண்றோங்க. இப்போ வந்து ஃபாரின் கஸ்டமருக்கு வந்துட்டு ஒரு 30 பாக்ஸ் ஆர்டர் ஆயிருக்கு. ஸோ அவங்களுக்காக இன்னைக்கு நம்ம பேக்கிங் பண்ண போறோம். அதுக்கு வந்துட்டு இந்த பாக்ஸ்ல 5 கிராம் நம்ம வந்து வெயிட் மிஷின் போட்டு தான் நம்ம வெயிட் போட்டு தான் கொடுத்துட்ருக்கோம். என்னடா சாம்பிள் பாருங்க, வசம்பு மை ஒரு பாக்ஸ்ல 5 கிராம் வர அளவுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 5 கிராம் வசம்பு மை ஒரு பாக்ஸ்ல வந்துடும். இப்படி பாக்ஸ்ல வந்துருங்க. இந்த வசம்பு மை நம்ம யூஸ் பண்றதுனால நமக்கு நிறைய விஷயங்கள் கை கொடுக்கும். நமக்கு பண வசியமா இருந்தாலும் சரி, கண் திருஷ்டி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்ல உங்களுக்கு தொழில் சார்ந்த கடைகள் இப்படி எதுவா இருந்தாலும் இந்த வசம்பு மையை நம்ம மோதிர விரலால இட்டுட்டு நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் சொல்லி இந்த வஸ்துவை வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு காரிய சித்தி ஆகுங்க. நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய இந்த வசம்பு மை உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் வீடியோஸ்ல வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம ஃபாரின் கஸ்டமருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிருக்கவங்களுக்கு நம்ம பேக்கிங்கும் செஞ்சுட்டு பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். Thank you.